அடுத்ததாக we round up.
ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் முக்கிய பல பதவிகள் மாற்றியமைக்கப்பட்டுள்ளன. அதன்படி ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச கட்சியின் முக்கிய பல பதவிகளுக்கு புதிய உறுப்பினர்களை நியமிக்க நடவடிக்கை எடுத்துள்ளார்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
இதன்படி ஐக்கிய மக்கள் சக்தியின் தவிசாளராக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் இம்தியாஸ் பாக்கீர் மாக்கார் நியமிக்கப்பட்டுள்ளார். மேலும் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் பொதுச் செயலாளராக கேகாலை மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கபீர் ஆசிம் நியமிக்கப்பட்டுள்ளார். அத்தோடு கம்பஹா மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அர்சன ராஜகருணா ஐக்கிய மக்கள் சக்தியின் கம்பஹா மாவட்ட தவிசாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாள் வெளியானமை தொடர்பில் சுயாதீன விசேட நிபுணர்களின் ஒத்துழைப்புடன் விசாரணைகளை நடத்தி தமக்கு அறிக்கை சமர்ப்பிக்குமாறு பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய கல்வி அமைச்சின் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல் விடுத்துள்ளார். கல்வி அமைச்சின் சகல பிரிவு பிரதானிகளுடனும் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது பிரதமர் இந்த அறிவுறுத்தலை விடுத்துள்ளார். வினாத்தாள் வெளியானதன் காரணமாக மாணவர்களுக்கு ஏற்பட்ட அநீதிக்கு விரைவில் நியாயம் கிடைக்க வேண்டுமென அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இதுவரை தாமதமான சகல பரீட்சைகளினதும் பெறுபேறுகளை விரைவில் வெளியிடுமாறு அவர் பரீட்சைகள் திணைக்களத்திற்கு ஆலோசனை வழங்கியுள்ளார். இதேவேளை அரசியல்வாதிகளை பாடசாலை நிகழ்வுகளுக்காக அழைப்பதை நிறுத்துமாறு பிரதமர் ஹரிணி அமரசூரிய பணிப்புரை விடுத்துள்ளார். நீதிமன்றத்தை அவமதித்த குற்றச்சாட்டின் கீழ் அரச புலனாய்வு சேவையின் முன்னாள் பிரதானி நிலந்த ஜெயவர்தனவுக்கு எதிராக குற்றப்பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் தொடர்பில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள அடிப்படை உரிமை மீறல் மனுக்களுக்காக நிர்ணயிக்கப்பட்ட 75 மில்லியன் ரூபாய் நட்டஈட்டை முழுமையாக செலுத்த தவறியதன் காரணமாக இந்த குற்றப்பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக சட்டமா அதிபர் இன்று உயர்நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளார். இதன்படி அக்டோபர் 7ஆம் தேதி காலை நீதிமன்றில் ஆஜராகுமாறு நிலந்த ஜெயவர்தனவுக்கு அழைப்பாணை பிறப்பிக்குமாறு பிரதம நீதியரசர் தலைமையிலான 7 பேர் கொண்ட உயர்நீதிமன்ற அமர்வு உத்தரவிட்டுள்ளது. கொள்கை வட்டி விகிதங்களை மாற்றமின்றி தொடர்ந்து ஒரே மட்டத்தில் பேண இலங்கை மத்திய வங்கி தீர்மானித்துள்ளது. நேற்று இடம்பெற்ற இலங்கை மத்திய வங்கியின் நாணய சபை மீளாய்வு கூட்டத்தின் போது இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதற்கமைய துணை நில் வைப்பு வசதி விகிதம் 8.25% தொடர்ந்தும் பேணப்பட உள்ளது. அத்துடன் துணை நில் கடன் வசதி விகிதம் 9.25% மாற்றமின்றி பேணப்பட உள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது.
இதேவேளை உள்ளூர் சந்தையிலிருந்து கணிசமான டொலர்களை மத்திய வங்கி கொள்வனவு செய்ததன் ஊடாக இலங்கையின் உத்தியோகபூர்வ கையிருப்பு கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் 6 பில்லியன் அமெரிக்க டொலராக பதிவாகியுள்ளது. இதில் சீன மக்கள் வங்கியின் பரிமாற்ற வசதியும் அடங்குவதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது.